அஸ்ஸலாமு அலைக்கும். உலகத்தில் யாராவது இறந்துட்டாங்கண்டா அவங்களுக்கு குர்ஆன் ஓத சொல்கிறாங்க, யாசின் ஓத சொல்கிறாங்க, அப்புறம் தர்மம் செய்ய சொல்கிறாங்க, துவா செய்ய சொல்கிறாங்க. இத்தனை எது போய் சேரும் நன்மையாக இருக்கும் என்று எனக்கு தெளிவுபடுத்துங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சகோதரி அவங்க நடைமுறையில் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதாவது இறந்து விட்ட ஒரு ஆளுக்கு சில விஷயங்கள் செய்தால் அவங்களை சென்றடையும் அப்படிங்கிறாங்க. அதில் ஒன்று துவா செய்ய சொல்கிறாங்க, அது போய் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. தர்மம் பண்ணுங்கிறாங்க, அதனுடைய நன்மை போய் கிடைக்குங்கிறாங்க. குர்ஆன் ஓத சொல்கிறாங்க, அதனுடைய நன்மை கிடைக்குங்கிறாங்க. அல்லது வேற ஏதாவது ஒன்றை செய்தால் இந்த நன்மையெல்லாம் கிடைக்குங்கிறாங்களே. இறந்தவங்களுக்கு ஒரு நன்மையை நம்ம சேர்த்து வைக்கிறதா இருந்தால் மார்க் அடிப்படையில் எதை செய்தால் இறந்தவங்களுக்கு போய் சேரும்? இதுதான் நம்முடைய கேள்வி. சுருக்கமாக அதுக்கு பதில் சொல்லிடுறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா மாத்தல் இன்சானு இன் கத்த அன்ஹு அமலுஹு இல்லா பிஸ்லாஸ். ஒரு மனிதர் இறந்து விட்டார் என்றால் அவருக்கும் இந்த உலகத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு இந்த உலகத்துல இருந்து எந்த நன்மையும் போய் சேராது, மூணே மூணு விஷயத்தை தவிர அப்படின்ட்டாங்க. இறந்துட்டா உலகத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த நன்மையும் சேராது. மூணே மூணு விதமான நன்மைகள் போய் சேரும். அதுல ரசூலுல்லாஹ் ஒன்ன சொல்றாங்க, அந்த இறந்தவர் உயிரோடு இருக்கும்போது சதக்கத்துன் ஜாரியா என்ற அடிப்படையில நிரந்தர நன்மை தரக்கூடிய விதத்துல ஒரு தர்மம் செய்து இருந்தார் என்றால் அந்த நன்மை அவர் இறந்ததற்கு பின்னாலும் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு நன்மை போயிடும். இப்ப நான் உயிரோடு இருக்கிறேன், உயிரோடு இருக்கும்போது ஒரு மதரசா கட்டி கொடுத்தேன், ஒரு பள்ளிவாசல் கட்டி கொடுத்தேன், இது மாதிரி நிரந்தர நன்மையை தருகின்ற ஒன்றை நான் செஞ்சு கொடுத்தோம்னா நான் இறந்ததற்கு பின்னாலும் இந்த பள்ளிவாசலுடைய நன்மை, அதுல தொழக்கூடியவருடைய நன்மை எனக்கு வந்துகிட்டே இருக்கும். இது சதகத்தும் ஜாரியா, இந்த ஒரு நன்மை வரும். ரெண்டாவது ரசூலா சொல்றாங்க, இல்முன் நாஃபிஉன், பயனுள்ள கல்வி. அப்படின்னா என்ன? ஒரு மனிதனுக்கு ஒரு மார்க்க ரீதியான அல்லது ஒரு நல்ல பயனுள்ள ஒரு விஷயத்தை நான் சொல்லி கொடுக்குறேன், அதை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப நான் இறந்ததற்கு பின்னாலையும் அவர் உயிரோடு இருக்கிறாரு, என்னுடைய கல்வியை நான் சொன்னதின் அடிப்படையில் அவர் செயல்படுத்துறாரு, அந்த நான் சொல்லி கொடுத்த அந்த நன்மையும் நான் இறந்ததுக்கு பின்னாலே வந்துகிட்டே இருக்கும். இதை ரசூலா சொல்றாங்க. மூணாவது வலதுன் சாலிகுன் எதுவு லஹு, அவருடைய பிள்ளை இவருக்காக வேண்டி துவா செய்வாங்களே அந்த நன்மையும் போய் சேரும். சதக்குத்தன் ஜாரியா நம்ம இறந்ததுக்கு பின்னால வந்து சேரும். நம்ம கற்றுக் கொடுத்த கல்வி, பயனுள்ள கல்வி, அதனுடைய நன்மையும் வந்து சேரும். நம்முடைய பிள்ளைங்க நமக்காக வேண்டி துவா செய்வாங்களே, இந்த துவா சேரும். இந்த மூணும் சேரும்ட்டாங்க. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேற வேற ஹதீஸ்ல தர்மம் பண்ணினால் அதுவும் போய் சேரும் அப்படின்னாங்க.
கடன் நம்முடைய பெற்றோர்கள் உறவுக்காரங்க அவங்க கடனை வைத்து விட்டு இறந்து விட்டார்கள் என்றால் அந்த கடனை நிறைவேற்றி விட்டோம் என்றால் அந்த நன்மையும் போய் சேருங்கிறாங்க. இதை மாதிரி சில விஷயங்களை நபி அவர்கள் சொல்றாங்க. ஆனால் குர்ஆன் ஓதினால் அந்த நன்மை போய் சேரும், தொழுதால் அந்த நன்மை போய் சேரும், இது ரசூலா சொல்லலை. ஹஜ்ஜு செய்தா கூட இறந்தவங்களுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்யலாம். அவங்களுக்கு நியத்து இருந்தால், அவங்க இறக்கிறதுக்கு முன்னால் அந்த எண்ணம் இருந்தால் அவங்களுக்கு வேண்டி ஹஜ்ஜு செய்யலாம், அந்த நன்மை கூட போய் சேரும். ரசூலா அதுக்கும் வழிகாட்டி இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வேண்டி உம்ரா செய்ய முடியாது. ஏன் ரசூலா அப்படி காட்டி தரல? ஆனா நடைமுறையில் அதை வச்சிருக்கிறாங்க. இறந்து விட்ட பெற்றோருக்காக வேண்டி நான் உம்ரா செய்யறேன், இறந்து விட்ட என் அண்ணனுக்காக வேண்டி நான் உம்ரா செய்யறேன், இது எல்லாம் நபி அவர்கள் கற்றுத்தரல. இறந்தவர்களுக்காக வேண்டி எதை செய்யலாம் என்று ரசூல்லா சில விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை மட்டும் நம்ம செய்யலாம். அதை சுருக்கமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லியிருக்கிறேன்.
الله أكبر الله أكبر.